திமுக மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள், சார்பு அணி செயலாளர்கள் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றது. இதில் திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin கலந்து கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்க வேண்டும். பண்பாடு, பொருளாதாரம், அரசியல் என எல்லா வகையிலும் நம்மீது வன்மத்துடன் செயல்படுகிறார்கள். ஊதினால் அணைய நாம் என்ன தீக்குச்சியா, உதய சூரியன் என்று திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்தார்.
ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்லை, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணைஞ்சவங்களை விருப்பம் இருக்கிறவங்க திமுகவில் உறுப்பினராகவும் இணைவாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்தையும் நாம சென்றடையணும். தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். கீழடி உண்மைகளை புதைக்கிறாங்க. இந்தி மொழியை நம்ம விருப்பம் இல்லாம திணிக்கிறாங்க. கல்வித்துறை நிதியை மறுக்கிறாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க. நீட் மூலமா மாணவர்களை பலி வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரை மூலமா நம்மளோட நாடாளுமன்ற வலிமையை குறைக்க பாக்குறாங்க. பண்பாட்டு ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, அந்த அதிகார ரீதியா எல்லா வகையிலும் நம்ம மேல வன்மத்தோட செயல்படுறாங்க. ஊதுனா அணைஞ்சு போக நாம் என்ன தீக்குச்சியா? உலகுக்கே ஒளி கொடுக்கிற சூரியன் நம்மளை அடக்க நினைச்சா நம்மளோட மண், மொழி, மானத்தை காப்பாத்த ஒன்னா நின்று எதிர்ப்போம். அப்படி நிற்கும் போது தமிழ்நாட்டை யாராலையும் வீழ்த்த முடியாது. இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்போட சாராம்சம்.
நம்மை அடக்க நினைத்தால் நம் மண், மொழி, மானத்தை காப்பாற்ற ஒன்றாக நின்று எதிர்ப்போம். இதுதான் தமிழர்களின் தனி குணம். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் நோக்கமும் இதுதான். இந்த செய்தியை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திடமும் சேர்ப்போம். அதற்காக ஜூலை 1 தொடங்கி 45 நாட்கள் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு நடைபெறும். ஓரணியில் தமிழ்நாடு தொடக்கம் 3 நாட்கள் நடைபெறுகிறது. ஜூலை 1 சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் முறைப்படி நான் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பை அறிவிப்பேன். ஜூலை 2 76 கழக மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இளைஞர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொள்வதை இளைஞரணி உறுதி செய்திட வேண்டும். ஜூலை 3 தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் அவரவர் சொந்த வாக்குச்சாவடிகளில் உள்ள வீடுகளுக்கு நேரில் செல்ல வேண்டும். திமுக செயல் வீரர்கள் ஒருவர் விடாமல் வீட்டுக்கு வீடு சென்று பரப்புரை செய்வதை உறுதி செய்திட வேண்டும். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு நிறைவு விழாக்களை நடத்திட வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இல்லங்களையும் 100% சந்தித்திருக்க வேண்டும். எதிர்க்கட்சியினர் இல்லங்களுக்கும் நேரில் சென்று பேசிட வேண்டும். ஓரணியில் தமிழ்நாடு இயக்க திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான பரப்புரை மட்டும் இல்லை, இது தமிழ்நாட்டு மக்களை நம் மண், மொழி, மானம் காக்க ஒன்றிணைக்கும் ஒரு முன்னெடுப்பு. வாக்குச்சாவடி முகவர், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட், ஒரு பெண், ஒரு இளைஞர், பிஎல்சி உறுப்பினர், கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள் கொண்ட குழுவாக சேர்ந்துதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்ல வேண்டும் என்று திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.